வணக்கம் நண்பர்களே, நம்ம ஊர் சேனல் maduraina Mass news எல்லாம் யூஸ். வாங்க சேனலுக்குள்ள போகலாம்.
ராமனுக்கு ஓர் விஸ்வாமித்திரர், அர்ஜுனனுக்கு துரோணாச்சாரியார், கர்ணனுக்கு பரசுராமர், அலெக்சாண்டருக்கு ஓர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுக்கு பிளாட்டோ, பிளாட்டோவுக்கு சாக்ரடீஸ். மாணவர்களால் பெருமை பெற்ற ஆசிரியர்கள் இவர்கள் அல்ல, இவ்வாசிரியர்கள் கிடைத்ததனால் உச்சம் பெற்ற மாணவர்கள் இவர்கள். ஒரு முறை அலெக்சாண்டரிடம் கேட்டார்களாம், எப்படி இவ்வுலகத்தையே ஒரு குடையின் கீழ் கொண்டு வர முடிந்தது என்று. அதற்கு அவரின் பதில் என்ன தெரியுமா? இவ்வுலகிற்கு நான் வந்த காரணம் என் பெற்றோர்கள், இவ்வுலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என் ஆசிரியர் என்று. இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதியான இன்று இந்த தேசிய ஆசிரியர் தினம் கொண்டாடுகிறோம். அவர் கேட்டுக்கொண்டார் என்பதற்காக அல்ல, தான் பணியாற்றிய அனைத்து துறைகளையும் விட ஆசிரியர் துறையே சிறந்தது என்பதற்காக. சர் சி வி ராமன் அவர்கள் மிகப்பெரிய இயற்பியல் விஞ்ஞானி, நோபல் பரிசு பெற்ற தமிழர், ஒரு ஆசிரியர் என்பது நமக்கு தெரியும். ஆனால் தனக்கு பாரத ரத்னா கொடுக்கும் தினத்தில்தான் தனது மாணவர்கள் ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கும் நாள், எனவே நீங்கள் அளிக்கும் விருதை வேறு ஒரு நாள் வந்து பெற்றுக்கொள்கிறேன் என கடிதம் எழுதியது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படிப்பட்ட நல் ஆசிரியர்கள் வாழ்ந்த பூமி இது. மற்ற துறைகளில் ஒருவர் தவறான செயல் செய்தால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு ஆசிரியர் தான் செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் போனாலே மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அன்று குருகுலமான கல்வி இன்று குறும்படம் போல் ஆகிப்போனது. ஆனாலும் நீங்களே ஹீரோக்கள். தான் பெற்ற பிள்ளைகள் மட்டுமல்லாது தன்னிடம் கற்ற பிள்ளைகளும் உயர உழைப்பவர் நீங்கள். அண்ணா அவர்கள் சொன்னது போல இந்த நாட்டிற்கு நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருபவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே. தன்னை விட வாழ்க்கையில் அதிக உயரத்தில் இருப்பவனை கண்டு பொறாமைப்படாத இனம் இந்த ஆசிரியர் இனம் மட்டுமே. இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.